இன்று ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சி என்ன மாதிரி ஆட்சின்னா, அவர்கள் குடும்பத்திற்காக ஆட்சி செய்யும் ஒரே கட்சி இந்த திமுக. இப்போது கூட ஒன்றும் இல்லை. பொங்கல் பரிசு நமது edapadiyar அண்ணார் அவர்கள் ஆட்சி செய்யும் போது 2500 ரூபாய் தந்தார். அந்த கணக்கு கூட தெரியாம 1500 போட்டு 5000 கூடன்னு சொன்னவன் இன்னைக்கு 1000 ரூபாய் கொடுக்கறது கூட வக்கில்ல. இப்பொழுது நம்ம பத்தி பேசுறாங்க. நம்மளுக்கு ஆட்சி தெரியலையா, நாம் அடிமையமா? இவங்க தெரிந்ததெல்லாம் என்னவென்றால், நமது தமிழ்நாட்டை எவ்வாறு கொள்ளையடிக்க வேண்டும், எவ்வாறு அவர்கள் குடும்பத்தை பெரிதாக்க வேண்டும். அவர்கள் நமது மக்களை ஒரு பொருட்டாகவே நினைப்பதே இல்லை. ஏன் இந்த 1000 ரூபாய் கொடுக்கவில்லை என்றால் நமது கஜானாவில் பணம் இல்லை என்று சொல்கிறார்கள். அதே அவங்க பையன் நம்ம தார் ரோட்ல கார் ரேஸ் நடத்துறான் ஒரு நடிகைக்காக, அதுக்கு பணம் இருக்கு. நம்ம ஏழை மக்களுக்கு கொடுக்கறதுக்கு அவங்க கிட்ட பணம் இருக்காது. இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, அவங்க இந்த பொங்கல் பரிசு கொடுத்தது 1 கிலோ அரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு துண்டு கரும்பு, அதை கூட ஒரு திராட்சை இல்ல, கோடம்பி ஒண்ணும் இல்ல. இதுல கொஞ்சம் கூட வெக்க இல்லாம அதுக்கு ஒரு டோக்கன், அந்த டோக்கன்ல முதலமைச்சர் போட்டோ, அதை கொடுக்கறதுக்கு அவங்க குடும்ப அடிமை அமைச்சருங்க வேற. இதெல்லாம் ஒரு ஆட்சின்னுட்டு நடந்துட்டு தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறாங்க. என்ன இவங்களுக்கு வேண்டியதெல்லாம் ஒண்ணு, நம்ம எப்படியோ நம்ம தேர்தல் வந்தா பொதுமக்களுக்கு இல்லாத வாக்குறுதிகளை எல்லாம் தந்து நம்ம ஏமாத்திடலான்னுட்டு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 1000 ரூபாய் குடும்ப தலைவிக்கு கொடுக்குறோம்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் வருதா? யாருக்கும் வர்றதில்லை. கேட்டா இப்ப மறுபடியும் ரெண்டாவது இதா கொடுக்குறோம். போன ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க குடும்ப தலைவி இல்ல, இப்ப கொடுக்குறாங்க. அப்ப இப்ப குடும்ப தலைவி ஆயிட்டாங்களா? அப்ப இந்த ஒரு வருஷமா என்ன ஆச்சு? இவங்க வந்து 3.5 வருஷம் ஆச்சு. 3.5 வருஷத்துக்கு இருந்து ஒரு வருஷத்துல இருந்து தான் கொடுக்குறாங்க. அதை கூட சரியா கொடுக்கறதுக்கு இது இல்ல. நம்ம புரட்சி தலைவி அம்மா, நமது புரட்சி தமிழர் அண்ணா edapadiyar அவர்கள் கொண்டு வந்த தாலிக்கு தங்கம் திட்டம், ஆடு மாடு தரும் திட்டம் மற்றும் நமது படித்த பட்டதாரி பெண்களுக்கு கல்யாணத்திற்கு 50,000, இப்பேற்பட்ட அனைத்து திட்டங்களையும் அவர்கள் முடிக்க வைத்து விட்டார். இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வாறு நமது ஆட்சியில் பொதுமக்கள் நன்றாக இருந்தார். கரண்ட் பில் யாராவது இந்த ஏரியாலேயே யாரும் கட்டிருக்க மாட்டீங்க வில்லேஜ்ல. ஆனா இப்ப எவ்வளவு வருது கரண்ட் பில்? கேட்டா நாங்க வந்து மக்களுக்காக ஆட்சின்றாங்க. இவங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இல்ல, திருட்டு முன்னேற்ற கழகம். இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒண்ணு, பொதுமக்கள் கிட்ட திருடணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். இதுக்காக கொஞ்சம் பேர் அமைச்சர் என்ற இதுல வச்சுட்டு அவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறவங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அன்னைக்கு ஜல்லிக்கட்டு நடக்குது. ஜல்லிக்கட்டுல உதயநிதி பையன் வந்ததுக்கு ஒரு படிச்சு IAS ஆன கலெக்டர் நிறுத்தி வைக்கிறாங்க. அதுக்கு துணை யாருன்னா அங்க இருக்கிற ஒரு அமைச்சர். இப்படிப்பட்ட இந்த கேடற்ற ஆட்சியை நாம் அகற்றி 2026இல் நமது புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா நம்ம அவர்களின் ஆசியோடு நமது edapadiyar அவர்களை 2026இல் நாம் அனைவரும் ஒன்றாக இருந்து கஷ்டப்பட்டு மீண்டும் அவரை முதலமைச்சராக்கி நாம் இந்த tamilnadu மக்களுக்கு இந்த ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கும் அனைத்து தீமைகளுக்கும் விடிவு காலம் வர வேண்டும் என்றால் 2026இல் நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி புரிந்து அனைத்து பொதுமக்களுக்கும் நன்றே நடக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.